அதாவது மிகப்பெரிய அளவிற்கு இது வந்து ஒரே ஒரு சின்ன திருத்தம் முப்பத்தஞ்சு சொல்லிருக்காங்க திறந்து பார்த்தா நாற்பது இருக்கும் இங்க நாற்பது இருக்காது இந்தியா புறாவிலேயே நானூறு இருக்கும் அதுதான் ஆகவே கூட்டணி இவர்களுடைய யூகங்கள் எல்லாம் தாண்டி இருப்பாங்க ஏன்னு கேட்டா மக்களுடைய வேதனை அந்த அளவிற்கு இருக்கிறது இந்தியா முழுவதும் தென்னாட்டில் மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இருக்கிறது ஏனென்றால் மணிப்பூருக்கே போகாத ஒரு பிரதமரை பெற்றிருக்கிறோம் என்று கிழக்கு வடகிழக்குல பூரா முடிவு பண்ணிருக்காங்க அதே மாதிரி எங்கள் பக்கத்திலே வர முடியாத எங்களுக்கு தேர்தல் நடத்தாத காரணம் காஷ்மீரில் சொல்லிட்டு இருக்காங்க தென்னாட்டு பக்கம் வரவே முடியாது சும்மா வந்து ஷோ காட்டலாம் அவ்வளோதான் தவிர பாவம் அண்ணாமலைக்கு வழி அனுப்புகிற விழாவை நடத்துறே தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது ஆகவே தான் இங்கே அவர்கள் தி திமுக கூட்டணி என்பது இருக்கிறத மக்கள் கூட்டணி வேற ஒண்ணுமே இல்லை அது வந்து கொள்கை அடிப்படையில் இருக்க கூட்டணி பதவிக்காக கூட்டணி இல்லை இந்த கூட்டணியில இருந்து யாராவது வெளியே போறாங்கன்ற பிரச்சனை வருதா வராது இன்னும் பல பேர் சேர்றதுக்கு தான் கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க ஆனா இடம் இல்லைங்க நீங்க எல்லாம் அடுத்த கீவுல நில்லுங்க அப்படின்னு தலைமை சொல்லக்கூடிய அளவில் இருக்க தவிர வேற ஆகவேதான் அந்த எந்த கருத்து கணிப்பு எல்லாம் தாண்டி முழுமையாக எப்படி சென்ற தேர்தலிலே நம்முடைய ஒப்பற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணி இங்கே வெல்வது மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வென்று மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும் அதை என்னதான் அவர்கள் மாற்றி மாற்றி ஊடகங்கள் சொன்னாலும் நடைமுறை இருக்கும் ஆகவே தான் இந்த பொதுவாக இந்த வாக்கு எண்ணிக்கை இந்த இந்த கருத்து கணிப்பு எல்லாம் இல்லை கருத்து கணிப்பை தாண்டி மக்கள் கணிப்பை பார்க்கணும் நாங்கள் மக்களோடு பழகிறவங்க தினசரி மக்களோட போய்கொண்டிருக்கக்கூடியவர் ஆகவே வடபுலத்தில் இருக்கக்கூடிய மக்களும் தொடர்பாக நிற்கிறார்கள் அதற்கு அடையாளம் தான் மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது எனவே தான் யாரும் இந்த கூட்டணியை விட்டு மிகப்பெரிய அளவுக்கு போக மாட்டாங்க சில சருகுகள் உதிர்ந்திருக்கலாம் அதுதான் மிக முக்கியம் சமூக நீதி பேசுகின்ற திமுக சேர்ந்த டி பாலு அவர் எலும்புருகிட வந்து அவர் தவறா பேசிட்டாரு அப்படின்னு பார்லிமெண்ட்ல சொல்றாங்க அவருக்கு எதிராக போய் வந்து தேசிய தாழ்த்தப்படுற ஆளுக்கு புகார் கொடுத்துருக்காங்க அதை பத்தி நீங்க பாக்குறீங்க அதாவதுங்க அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருந்தா யார் முருகன் தமிழ்நாட்டுடைய நலத்தை காப்பாற்றுவதற்காக இருந்தா கோடானு கோடி மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருப்பதில் ஒரு ஒரு ரூபா கூட கொடுக்காம இருக்கிறாங்க இவர் வாதாடி இருக்கணும் வாதாட வேண்டிய நேரத்தில் வாதாடி சொல்ல ஒரே ஒரு மந்திரி நான் தான் இருக்கிறேன்னு சொல்றாரு ஒரே ஒரு மந்திரி இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியானது தான் ஆனால் அந்த ஒரே ஒரு மந்திரி மோடி கிட்ட போய் விருந்து பொங்கல் கொடுத்தா மட்டும் போதாது பொங்கல் கொடுக்குற நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் பணம் கொடுங்க எங்கள் மக்கள் இங்கே அவசியப்படுறாங்கன்னு என்னைக்காவது வாயை திறந்து கேட்டு இவர் நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருந்தாருன்னா அந்த பதவிக்கு அவர் தகுதி உள்ளவர் அதனால செய்யாதனால அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாரு இது ஜாதியை வைத்ததல்ல அவர் திறமையை வைத்தது அவருடைய செயலின்மையை வைத்துக்கொண்டது செயலின்மை உடையவர்கள் எங்கே இருந்தாலும் அதை சுட்டி காட்டுகிற நேரத்தில் அதில் ஜாதியை கொண்டு வந்து போட வேண்டிய அவசியமே இல்லை அப்போ ஜாதி கலவரத்தை உண்டாக்குறாங்களா உடனே அடுத்த கட்டம் என்ன பண்ணுவாங்க பாலு என்ன ஜாதின்னு ஆரம்பிப்பாங்களா மிக முக்கியம் ஆகவே தான் இந்த ஜாதி கலவரம் செய்வதற்கு அடையாளப்படுத்துகிறார்னு சொல்லும்போது இவளை அடையாளம் காணும் அதுதான் மிக முக்கியம் தமிழ்நாட்டில் உரிமை கேட்கும் போது ஜாதி கிடையாது அதுதான் நான் ஜனநாயகத்தை ரொம்ப தெளிவாகவே அவர் என்ன சொல்றாரு அவர் தகுதியற்றவர் அந்த அமைச்சராக இருக்க ஏன் தகுதியற்றவர் பேச வேண்டிய நேரத்தில் வாதாட வேண்டிய நேரத்தில் பணம் பெற்று தர வேண்டிய நேரத்தில் அவர் தன்னுடைய கடமையை செய்யவில்லை அதை சொல்லுகிற ஒருவர் மீது குறுக்க குறுக்க விட்டு சொல்ல விடாம கூட கடைசி நேரத்தை தான் செய்யல அவர்கள் எதிர்கட்சியாக அதை செய்கிறார்கள் இவர் சும்மா இருந்திருக்கணும் அதையும் செய்கிறார் சொன்னபோது தான் அவர் சொன்னாரே தவிர அவர் ஜாதியை வைத்து சொல்லலை இது சமூக நீதியை பொறுத்தல்ல உடனே அதுக்கு நேரடியா செஞ்சிருக்கோம் ஜாதி என்ற ஒரு பூந்து கொடுத்து இதுதான் ஆர் எஸ் எஸ் வித்தை இதுதான் மோடி வித்தை இதுதான் பிஜேபி உடைய வித்தை கேட்டா தசை திருப்பி வேற பக்கம் தசை திருப்புவாங்க திருப்பிவாதம் பண்ணுவாங்க அதுக்கு அடையாளம் தான் இதுல அவர் கேட்டதுல ஒண்ணும் இல்லை இதுல ஒண்ணும் ஜாதி பிரச்சனையே கிடையாது இன்னும் கேட்டா அதை விட ரொம்ப கொடுமையான அளவிற்கு மற்றவர்களை நடத்தி இருக்கிறார்களே அப்போதெல்லாம் இவர் ஜாதியை சொன்னார்களா ஸோ ஜாதியை மற்றவர்கள் சுட்டி காட்டினார்களா எண்ணி பார்க்க வேண்டும் தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் மட்டும் எந்த கூட்டணியும் சேரல பாமகவும் தேமுதிகவும் அவங்களுக்கு நீங்க என்னங்க சொல்ல வரீங்க ஏலம் அரசியலை கொஞ்சம் மாற்றிங்கன்னு சொல்ல வரும்